ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அந்த நபித்தோழர்கள் எல்லாருக்கும் நீங்கள் பார்த்தா அத்தனை பேர்களுக்குமே ஒரு நல்ல பணிகள் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த கெட்ட விஷயங்களின் பக்கம் செல்வதற்கு எதுவுமே இல்லாமல் போச்சு. ஒரு மனிதனுடைய இலக்கு எப்படி இருந்ததுக்கு இன்னொரு ஒரு செய்தி சஹி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது. ரபியத் இப்னு காப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ரபியா இப்னு காப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு தங்கியிருக்கிறாங்க. ரசூலுல்லாவுக்கு ஒளி செய்வதற்கு தண்ணீர் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. உடனே நம்ம வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதாவது உனக்கு வேண்டுமானதை கேள் அப்படின்னு சொன்னார். அவர் கேட்டது என்ன? நம்ம வந்தோம்னா ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுங்க, அல்லது ஒன் ப்ளஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும், நார்டுன்னு வந்திருக்கான் ஃபைவ் ஜி மொபைலாக, அல்லது ஓப்போ வாங்கி கொடுங்க, அல்லது விவோ வாங்கி கொடுங்க. அது அதுதான் நமக்கு வந்தவுடனே ஏதாவது வேணும்னு சொன்னால் முதல்ல அந்த ஃபோனில் தான் போய் நமக்கு தேவை இது மாதிரி ஆடம்பரமான ஒன்றும் இது மாதிரி விஷயங்களில் எனக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு முதற்கொண்டு நல்ல பெரிய பெரிய தரமான ஃபோன்கள்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்து அதில் மார்க்கத்தை படிப்பதற்கு உதவுமானால் ஒன்று தப்பும் கிடையாது. அதனால் நன்மைகள் கிடைக்குமானால் எந்த தவறும் கிடையாது. அதன் மூலமாக கெட்டு போனார்களானால் அது நூறு சதவீதம் எல்லாமே பெற்றோர்கள் மேலே தான் பாவம். அதை வழங்கிருங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்கள் அவங்கள நல்வழிப்படுத்தணும். நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்கள் தீமைக்கு உங்களை அழைத்து செல்லுமானால் பெற்றோர்கள் நிச்சயமாக மறுமை நாளில் பதில் சொல்லி ஆகணும். அதனால் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. கேட்பதில் எது சிறந்ததோ எது நல்லதோ அதை வாங்கி கொடுங்க. அல்லது அவங்க வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்களை விட அந்த பணத்தை விட கூடுதலான மதிப்புள்ள மார்க்கத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அதை கூட வாங்கி கொடுங்க. அது மிகச் சிறந்தது. ஆனால் எந்த நன்மையும் தராத தீமைக்கு அழைத்து தரக்கூடிய எந்த பொருளையும் வாங்கி கொடுக்காதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது மாதிரி ரசூல்லாட்ட கேட்கும்போது எனக்கு அதை கூட இது கூடன்னு கேட்காம அவர் அழகா சொன்னா முராஃபத்தக்க ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே உங்களுடன் சொர்க்கத்தில் நான் இருக்கணும். அப்ப கைரதாலி இது அல்லாத வேற எதையாவது கேளு. இல்லை இல்லை எனக்கு வேண்டும் சொர்க்கம், அதுல நீங்க பக்கத்தில் இருக்கணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அயின்னி பி கஸரத்தி சுஜூத், அதிகமாக சஜிதா செய்து எனக்கு உதவி செய்யும். நல்ல இபாதத்துகள் நிறைய செஞ்சா தொழுகின்றா உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆர்வம் நம்முடைய இளைஞர்களிடத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. எதை கேட்டாலும் வந்த போது எனக்கு ஒரு குரான் வாங்கி கொடுங்க, நான் படிக்கணும், எனக்கு புகாரி முஸ்லீம் மொழியாக்கம் இருக்கும் அது வாங்கி கொடுக்க படிக்கணும், அஹ், திருமதி என்ற ஹதீஸ் நூல் வந்திருக்கு, அதை படிக்கணும். அஹ், தப்சீர் நூல்கள் வந்திருக்கிற தமிழில், அது வாங்கி கொடுக்கணும். அப்படி யாராவது ஒரு பிள்ளைகள் கேட்டிருக்காங்களா? யாருமே கேட்கலன்னா நம்ம நிலை மார்க்கத்தோடு எவ்வளவு நம்முடைய பிள்ளைகள் தொடர்பில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கிறோங்க. உலக விஷயத்தை கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க, புர்கா இந்த மாதிரி இது துபாயிலேருந்து வாங்கிட்டு வரணுமா, இறக்குமதி வரணுமா, அதை கேட்டிருப்போம். அது ஒழுக்கம் சார்ந்தது இருந்தாலும் அதை என்ன செய்யலாம், ஆதரிக்கலாம். மற்ற பொருள்கள் நகையிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய ஆடம்பரமான வீட்டு பொருள்களிலிருந்து எத்தனையோ பொருள்களை கேட்கிறார்கள். ஆனால் மார்க்கம் தொடர்ந்த பொருள்களை நம்முடைய பிள்ளைகள் யாரும் கேட்கல, பெற்றோர்களும் என்ன செய்யலை, கேட்பதில்லை, அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டவில்லை. அப்படி ஆர்வம் ஊட்டவில்லையானால் நம்முடைய இலக்கை நாம் அடைய முடியாது.